ஹலோ வீவர்ஸ், ஒரு வருடம் முழுவதுமே, அதாவது தொடர்ந்து 24 முறை சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை வழிபாடு செய்து பெற்றுக்கொண்ட புண்ணியத்தை நாளைய ஒரே நாளில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்கு. எனவே இந்த ஒரு அபூர்வமான நாளில் நாளைய நாள் சரியாக ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வலது உள்ளங்கையில் இந்த குன்றின் மணி மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் நீங்கள் ஒரு 5 நிமிடம் வழிபாடு செய்து கொண்டால் போதுங்க. நீங்கள் எது நினைச்சாலுமே அது அப்படியே உங்களுக்கு உடனடியாக 11 நாட்களுக்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்து முடிந்து விடுங்க. அந்த அளவிற்கு மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா அதீதமான சூட்சும சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய இந்த குன்றின் மணியை நம்முடைய கைகளில் வைத்து இருப்பதே பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய அளவிலான புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடுங்க. அதுவும் விநாயகருக்கு உரிய இந்த ஒரு அற்புதமான மகா சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த வழிபாடு செய்யும் போது இன்னுமே கூடுதல் சிறப்பம்சமானது நமக்கு முழுமையாக கிடைக்க கொடுங்க. எனவே இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான அபூர்வமான நாளை தவற விட்டுறாதீங்க. எனவே நாளைய தினத்துல அந்த 5 நிமிடமானது எப்போது வரப்போகிறது, இந்த குன்றின் மணி மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து எப்படி நம்முடைய தலையெழுத்தை நமக்கு பிடித்தமான முறையில் நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி விநாயகர் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தால் ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 22/8/2024 வியாழக்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான மகா சங்கடகர சதுர்த்தியானது வரப்போகிறது. அதாவது ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி நாளை தான் மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி சிறப்பாக வழிபாடு செய்வோங்க. இந்த ஒரு நாட்களில் விநாயகருக்கு உரிய குன்றின் மணியை நம்முடைய கைகளில் வைத்து வழிபாடு செய்து கொள்கின்ற பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய 11 நாட்களுக்கு உள்ளாகவே இந்த நாளில் நம்ம என்ன பிரார்த்தனை வைத்தோமோ அதற்கான பலனானது முழுமையாக பரிபூரணமாக நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு மகா சங்கடகர சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக சுக்கிரனுடைய நட்சத்திர பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ஏற்பட போகிறது. இப்படி பல சிறப்பம்சங்கள் அனைத்துமே சேர்ந்து ஒன்றாக பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் வந்திருக்குங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் மாலை சரியாக பார்த்தீங்கன்னா 6:30 மணியில இருந்து 7 மணி வரையிலான இந்த ஒரு 30 நிமிஷத்தில் 5 நிமிடம் ஒதுக்கி இந்த பூஜைகளை நீங்கள் தாராளமாக செய்துட்டு வரலாங்க. ஏன்னா நாளைய தினம் மாலை நேரம் பார்த்தீங்கன்னா 6:14 மணிக்கு தான் இந்த ஒரு சதுர்த்தி திதியானது, அதாவது தேய்பிறை சதுர்த்தி திதியானது ஆரம்பமாகி அடுத்த நாள் மாலை நேரம் சரியாக 3:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு சதுர்த்தியானது அமைஞ்சிருக்குங்க. இதில் வழிபாடு செய்வதற்கு உரிய ஏற்ற நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைய தினம், அதாவது வியாழக்கிழமை 22ஆம் தேதி, ஆகஸ்ட் 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்தியாக முழுமையாக இருக்குங்க. ஸோ நாளைய தினத்தில் சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 6:14 மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி ஆரம்பிக்குது. ஸோ ஒரு 6 மணியில இருந்து நீங்கள் தாராளமாக வழிபாடுகள் செய்து கொள்ளலாங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கடைகளில் வந்து குன்றின் மணி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. அந்த மணிகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. அதாவது ஒரு 11 எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. இதோடு 1 ரூபாய் நாணயத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. இந்த குன்றின் மணி பார்த்தீங்கன்னா சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிலருக்கு பார்த்தீங்கன்னா தெரியாமல் கூட இருக்கலாங்க. அதாவது சிகப்பு மணியாட்டம் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா கருப்பு டாட் மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோவுடைய இமேஜில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிகப்பு கலரில் மணி மாதிரி இருக்குங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா குன்றின் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அதீதமான சக்தியானது இருக்குங்க. இந்த ஒரு அற்புதமான பொருளை தான் நம்முடைய வலது உள்ளங்கையில் வைத்து நாம் நினைத்ததை பார்த்தீங்கன்னா நடத்தி கொள்ள போகிறோம். பொதுவாகவே விநாயகரை வழிபாடு செய்துட்டு தான் எந்தவித கடவுளாக இருந்தாலும் அந்த கடவுள்களுக்கு உரிய வழிபாடுகளை செய்ய ஆரம்பிப்போம். காரணம் என்னன்னா, விநாயகரை வழிபாடு செய்துட்டு நம்ம தொடங்கக்கூடிய செயல்களானது அனைத்துமே முழுமையாக வெற்றியை பெற்றுத்தரக்கூடும், காரிய தடைகள் ஏதும் ஏற்படுத்தாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால தான் ஒரு சின்னதாக நோட்டு வாங்கினாலும் சரி, ஒரு பேனா வாங்கினாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு தான் நம்ம ஆரம்பிப்போங்க. அந்த வகையில் தான் பார்த்திங்கன்னா நம்ம இப்படிப்பட்ட விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான நாளாகத்தான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அற்புதமான நாளை தவற விட்டுறாதீங்க. அன்றைய நாள் வந்து உங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்திட்டு மாலை நேரம் சரியாக 6:30 மணி அளவில் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய சிலை ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக்கோங்க. பிறகு அருகம்புல்லை கொண்டு மாலை கட்டி அணிவிச்சிருங்க. ஏன்னா அருகம்புல் எங்கே இருக்குதோ அங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் வாசம் செய்வார். ஸோ அருகம்புல்லை உங்களுடைய கையால் மாலை கட்டி அந்த கடவுளுக்கு அணிவிச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா மஞ்சளில் வந்து பிள்ளையார் போல் பிடிச்சு அதை வச்சுட்டு அந்த பிள்ளையாருக்கும் பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை சொருகி வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது உள்ளங்கையில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த குன்றின் மணி சிகப்பு கலர்லும் கருப்பும் கலந்த மாதிரி இருக்குன்னு, அந்த மணிகளை கடைகளில் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. பிறகு 11 அப்படிங்கிற எண்ணிக்கையில் அந்த குன்றின் மணியை கைகளில் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து 1 ரூபாய் நாணயத்தையும் வைத்துக்கோங்க. இந்த இரண்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து மடித்து கொண்டு ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 11 முறை உச்சரித்துட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவோ அதை நீங்கள் சொல்ல வேண்டுங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதே போல் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், அதில் நான் வந்து எல்லாமே கிளியர் பண்ணி பாஸ் ஆகி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு பிடிச்சமான வேலைக்கு போகணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், இப்படி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையால் இந்த பொருட்களை வைத்துக்கொண்டு திருமந்திரத்தை உச்சரித்துட்டு இந்த பிரார்த்தனையும் செஞ்சுட்டு மனதார கற்பூரம் ஏற்றி வைத்து நீங்கள் தீப வழிபாடு செய்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை, சுண்டல் போன்றவை செய்யலாம். ஒருவேளை முடியல அப்படின்னா பிரச்சனை கிடையாதுங்க. பாலை வந்து நீங்கள் காய்ச்சி அதை மட்டும் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்படி எளிமையாக செஞ்சுடுங்க. அந்த பூஜைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த மணிகளை எடுத்து அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கட்டும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை விநாயகருடைய பாதத்திற்கு கீழாக வச்சிடுங்க. பிறகு 11 நாட்களுக்கு உள்ளாகவே நீங்கள் நினச்சது நடந்துருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இல்லைன்னா அதன் ஒருவேளை நீங்கள் நினச்சது நடக்கலை அப்படின்னா மேக்சிமம் நடந்துடும். ஒருவேளை கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் முழு மனதோடு எந்த அளவுக்கு வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு அதற்கேற்ப பலனும் மிக விரைவிலேயே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையுமே கூடங்க. பிறகு உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறின உடனேயே அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருடைய கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியலில் போட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்படி செஞ்சுட்டு வருகின்ற பட்சத்தில் 11 நாட்களுக்கு உள்ளாகவே நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க.
மேலும் பழங்காலங்களில் இந்த குன்றின் மணியானது காடுகளில் இயற்கையாகவே வளரக்கூடிய ஒரு தாவரமாக இருந்திருக்குங்க. நாகரிகம் வளராத காலங்களில் இருந்தே பழங்குடியினர் இதனை தங்களுடைய பாதுகாப்பிற்காக பயன்படுத்தி வந்திருக்காங்க. வளர்ந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பேய், பிசாசு, பில்லி, சூனியம் என்ற நம்பிக்கைகள் எல்லாமே குறைந்து கொண்டு தான் வருதுங்க. நம்மில் சில பேர் இதையெல்லாம் நம்புவதே கிடையாது. ஆனாலுமே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு காடுகளிலும் மலைப்பகுதிகளிலும் வசித்து வந்த மக்கள் கெட்ட சக்திகளை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்கள். அவர்கள் தங்களை கெட்ட சக்திகளிடமிருந்து காத்து கொள்வதற்காக இந்த குன்றின் மணிகளை வைத்து பல பூஜைகளை செய்து பல நல்ல சக்திகளை அதனுடன் சேர்த்து தன்னுடைய பாதுகாப்பிற்காக வைத்து வந்தார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படியாக அந்த பழக்கமானது நம்முடைய முன்னோர்களால் தொன்று தொட்டு கடைபிடிக்கப்பட்டு வந்தது. ஆன்மீகத்தில் நல்ல அனுபவம் உடையவர்கள் இன்றளவுமே இந்த குன்றின் மணியை தங்களது வீட்டில் வைத்து பூஜை செய்து கொண்டுதான் வருகிறார்கள். சிலர் இதை தங்களது வீட்டில் வைத்து இருந்தாலுமே வெளியில மற்றவர்களிடம் இதனுடைய அருமை பெருமைகளை பற்றி பகிர்ந்து கொள்வது கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த குன்றின் மணியை பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு சில விஷயங்கள் இது போன்று தெரிந்து இருந்தால் அது என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே கருப்பு வண்ணத்தையும் சிகப்பு வண்ணத்தையும் ஒன்றாக சேர்த்தால் போல் இருக்கக்கூடிய குன்றின் மணியை நம்ம அனைவருமே பார்த்து இருப்போங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று மண் பிள்ளையாருக்கு கண்ணாக இதை தான் வைப்பாங்க. கிராமப்புறங்களில் விளையும் இந்த குன்றின் மணிக்கு சக்தி அதிகம் உள்ளது என்பதை நாம தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாதுங்க. நம்முடைய வீட்டில் பண கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த சிகப்பு கருப்பு குன்றின் மணியை நம்முடைய வீட்டு பூஜை அறையில வைக்கலாங்க. வீண் விரயங்களை தவிர்க்கக்கூடிய சக்தியானது இந்த
சிகப்பு கருப்பு குன்றின் மணிக்கு அதீதமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த குன்றின் மணியை மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மகா சங்கடகர சதுர்த்தி அன்று உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவோ அதை வைங்க. நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு மிக மிக விரைவிலேயே உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறதுல துளியளவுக்கும் சந்தேகமே வேண்டாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.